ஐயோ, என்னால நம்பவே முடியல. உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக தான் இவ்வளவு நேரம் சின்ன பொண்ணத்தை கேட்டுட்டு இருந்தாங்கன்னு எனக்கு தெரியல. நானும் வேற ஏதோ மாப்பிள்ளைய பார்த்திருக்காங்கன்னு நினைச்சேன்.
ஏ கள்ளி.
சாரு.
ஏ கள்ளி, ஃபோனையும் பிடிங்கிட்டு ஓடி வந்து டெரஸ்ல நிக்கியா?
சும்மாதான்.
வா, உன்னை சின்ன பொண்ணத்தை கூப்பிட்டாவ.
நான் வரல.
ஓய் கல்யாண பொண்ணு.
போ சாரு, கல்யாணம் எல்லாம் ஒண்ணும் இல்ல.
அப்புறம் உன்னை கல்யாணம் பண்ணதுக்காக தான் நாளைக்கு பொண்ணு பார்க்க வராங்க. உனக்கு அதுக்கு சம்மதமான கேட்கறதுக்கு தான் என்ன அனுப்பிச்சு விட்டாவ. என்கிட்டனா நீ ஓப்பனா பேசுவியாமா? இடி என்ன கேட்டாலும் சிரிச்சுட்டே நிக்க. சம்மதம்னா சம்மதம் சொல்லு, அப்படி இல்லைன்னா சைலண்டா நின்று நானே போய் சரி உனக்கு இஷ்டம் இல்லைன்னு சொல்லியிருக்கேன்.
ஆ, அதெல்லாம் வேண்டாம்.
அப்போ உனக்கு ஓகே.
ம், ஆமா.
இடி உனக்கும் அவனை பிடிச்சிருக்கு, அப்புறம் எதுக்கு அவன் பேச வரும்போது மட்டும் மூஞ்சி திருப்பிட்டு ஓடிட்டு இருந்த?
எங்க அம்மா அப்பாவுக்கு பிடிக்கணும்ல.
அடாடாடா, இதுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தியோ?
ஆமா, நான் பாட்டுக்கு அவங்கள பிடிச்சிருக்குன்னு சொல்லி அவங்களுக்கும் என்ன இன்னும் பிடிச்சி போய் அப்புறம் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பிடிக்கலன்னா கஷ்டமாயிடும்ல. அதனால தான் நான் பேசாம இருந்துட்டேன்.
ஆமா, எப்போத்தேந்து உனக்கு அவனை பிடிக்கும்?
அது அவங்க என் பின்னாடி வர ஆரம்பிச்சு ஒரு வருஷத்துலே.
அட கள்ளி, இவ்வளோ வருஷமா நீ அதை சொல்லாமே இருந்திருக்க.
ஆமா சாரு, வீட்டில எல்லாம் தெரிஞ்சிட்டு அப்புறம் லவ் பண்றேன்னா தெரிஞ்சா எங்க அம்மா அப்பாக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கும். அதனால தான்.
அப்போ பூமாரிக்கு கல்யாணத்துக்கு ஓகே.
சின்ன பொண்ணத்தே.
என்ன சாரு, கல்யாணத்துக்கு ஓகே சொல்லிட்டாளா?
ம் ஆமாத்தே, அவளுக்கும் ஓகே தான். நாளைக்கு அவங்க வீட்டிலேருந்து வர சொல்லி சொல்லுங்க.
இம்மா என்ன வெக்கப்படுக்கான்னு பாரேன்.
வாங்க.
இம்மாடி பூமாரி, அந்த ஃபோனு எனக்குள்ளது. ஃபோட்டோ வேணா உன் ஃபோனுக்கு அனுப்பி விடுக்கேன்.
போட்டோ எல்லாம் ஒன்றும் வேண்டாம். இந்தாங்க உங்க ஃபோனு.
ஏ அம்மா, என்ன வெக்கம். சாரு, ஃபோன் கொடு, நான் வந்து அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுகேன்.
ஆ சரிங்க அத்தை. ஏட்டி பூமாரி, அவங்க போயிட்டா எங்க திரும்பு.
சாரு, நாளைக்கு அவங்களும் வருவாங்களா?
சின்ன பொண்ணத்தையே கூப்பிட்டு கேட்கட்டா?
ஆ வேண்டாம்.
அப்படி பூமாரிக்கும் கல்யாணம்.
இல்ல, நாளைக்கு அவங்க வந்து எங்க அப்பாவுக்கு பிடிச்சிருந்தா தானே சரின்னு சொல்லுவாங்க.
ஆ அதுவும் கரெக்டு தான். சரி வா, நம்ம கீழே போவோம்.
ம் சரி. வா சின்ன பொண்ணு, பூமாரி கிட்ட பேசுனியா?
ஆமாக்கா, நான் பூமாரி கிட்ட பேசினேன்.
சின்ன பொண்ணு, பூமாரி என்ன சொன்னா? சரின்னு சொன்னாலா எப்படி?
அக்கா, அவ வந்து அவ பின்னாடியே சுத்தி தொல்லை பண்ண பையன் எப்படி நான் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு அப்படின்ட்டு கேட்டா.
என்ன சின்ன பொண்ணு, எல்லாம் ஒத்துக்கூடி வந்தால இவ இப்படி பேசுறாள?
அவ கேக்குறதுலயும் தப்பு இல்லல்ல. அவ பின்னாடியே சுத்தி தொல்லை பண்ணிட்டே இருந்த பையன் திடீர்னு நீங்க கல்யாணம் நிச்சயம் பண்ணும்போது அவளுக்கு அது பிடிக்காது தானே?
ஐயா அப்படியே சொன்னா இப்ப என்ன செய்துக்கு? அவ சம்மதம் இல்லாம நம்ம கல்யாணம் பண்ணி வைக்கவும் முடியாது.
எல்லாம் ஒத்து கூடி வந்தாலும் இவ இப்படி பேசுறாள.
ஏக்கா பயந்துட்டேலோ? நான் சும்மா சொன்னேன். <laughs> அவளுக்கு கல்யாணத்துக்கு சம்மதமா?
என்ன சின்ன பொண்ணு விளையாட கூட நேரமாயிட்டு நாங்கெல்லாம் ஒரு நிமிஷம் பதறி போயிட்டோம். அதானே இப்படியா பண்ணுவாங்க லூசு.
<laughs> சும்மா உங்களை அப்படியே வெறுப்பேத்தி பார்த்தேன்.
சின்ன பொண்ணு அவ சரின்னு சொன்னாலோ?
ஆமா லட்சுமி அக்கா, நானும் கொஞ்சம் டென்ஷனாக தான் இருந்தேன். ஆனால் ஃபோட்டோ காமிச்சு ஃபர்ஸ்ட்லாம் கல்யாணத்துக்கு எனக்கு வேண்டாம், நான் இப்போ கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படி இப்படின்னு எதாவது சொன்னா. அப்புறம் ஃபோட்டோ காமிச்சதுக்கப்புறம் நல்லா ஹாப்பியாக சிரிச்சுட்டே இருந்தா. அதை வச்சு தான் அப்படியே பேசிட்டு வந்தேன்.
சின்ன பொண்ணு சிரிச்சான்னு சொல்லி சரின்னு வந்து சொல்லுகி, அவள்கிட்ட பேசுனியா?
ஆமா, நம்ம சாரு தான் பேசினா. நான் கேட்டுட்டு தான் நின்னேன். அவளுக்கும் சம்மதம் தான். அவளுக்கும் அந்த பையனை பிடிச்சிருந்துக்குக்கா. ஆனா உங்க ரெண்டு பேருக்கும் நீங்க என்ன நினைப்பீங்களோ, அவளை பத்தி தப்பா நினைப்பீங்களோ அப்படின்னு நினைச்சு அவ வந்து அந்த பையன்கிட்ட பேசாம இருந்திருக்கா.
பிடிச்சிருந்தா எங்க கிட்ட வந்து சொல்லிருக்கலாம்ல சின்ன பொண்ணு.
பொம்பளை பிள்ளை டக்குன்னு எல்லாம் அப்படியே அம்மா அப்பா கிட்ட வந்து சொல்லாதுக்கா. நீங்க என்ன நினைப்பீங்களோ, அவ பத்தி தப்பா நினைச்சிருவீங்களோன்னு அவளுக்கு பயம் இருக்கும்ல.
ஆமா லட்சுமி, அவங்க மனசுக்குள்ள ஆசை இருந்திருக்கும். எனக்கு அந்த டவுட் அப்பவே இருந்துச்சு. ஆனா வந்து உங்க ரெண்டு பேரையும் நினைச்சுதான் அவ முடியாதுன்னு சொல்லிட்டு இருந்திருப்பான்னு எனக்கு தோணுச்சு அப்பவே. ஏதோ ஒண்ணுக்கா, எல்லாம் நல்லபடியா நடந்தா சந்தோஷம்தான்.
எல்லாமே நல்லபடியா நடக்கும்க்கா. அக்கா ஒரு 2 நிமிஷம் நான் என்ன வாரேன்.
இது எங்க போற? நான் உனக்கு கடுங்காப்பி போட்டு வச்சிருக்கேன்.
ஒரு நிமிஷம் இருங்கக்கா, என்ன வாரேன்.
அக்கா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நாளைக்கு அந்த பையன் வந்து பேசி எங்க வீட்டுக்காரர்களுக்கும் பிடிச்சிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு இன்னும் சந்தோஷமா இருக்கும். ஆமாக்கா, கேட்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நாளைக்கு எல்லாம் சரியாயிட்டு அப்படின்னா நம்ம பூமாரிக்கும் நிச்சயதார்த்தத்தை வச்சிருவோம். ஆமா, எல்லாமே சீக்கிரமா முடிக்கணும். அவளுக்கு இந்த ஒரு வருஷத்துக்குள்ள கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்ட்டு தான் நாங்க மாப்பிள்ளை தேடிட்டு இருந்தோம். நல்லபடியா ஆண்டவனா பார்த்தே நல்ல ஒரு வரனை அனுப்பிச்சு விட்டுருக்கு.
லட்சுமி, இனிமே எல்லாமே நல்லா நடக்கும். நாளைக்கு எல்லாமே நல்லபடியா நடக்கிறதுக்கு நம்ம சாமியை வேண்டிக்கலாம்.
இக்கா, நீங்களும் நாளைக்கு எல்லாரும் வாங்கக்கா உங்க வீட்டுல இருந்து வரும்போது.
நாங்க வராமையா? அவங்க வர்றதுக்கு முன்னாடியே நாங்க இங்க வந்து நிப்போம்.
ஆமா, பூமாரி கல்யாணம் பண்ணிக்க போற பையனை நாங்களும் பார்க்கணும்ல. அந்த பையனை எப்பயோ ஒரு வாட்டி பார்த்தது, எனக்கு சரியா முகம் ஞாபகமே இல்லை. ஆமா, அந்த பையன் அவ்வளவா அந்த தெருவுல எல்லாம் சுத்துறதெல்லாம் கிடையாது போல இருக்கு. இந்த பக்கமெல்லாம் அந்த அவ்வளோலாம் வரமாட்டான் போல இருக்கு. ஆமாக்கா, அன்னைக்கு நாங்க கோயிலுக்கு போனப்போ அங்கே ஒரு பிள்ளையார் கோயில் இருக்குல்ல அந்த பையனுக்கு வீட்டுக்கிட்ட, அங்கே வந்து 2-3 பேர்கிட்ட விசாரிச்சு பார்த்தோம். பையனை பத்தி நல்லா தான் சொன்னவ. ஆமா, ஆம்பளையால எல்லாரும் போய் விசாரிச்சிருக்காவல்ல, அதனால எதுவும் பிரச்சனை எதுவும் இருக்காது. அந்த பையனுக்கு அம்மா எப்படிக்கா? அந்த அவங்க பேர் ஏதோ பாக்கியலட்சுமியா? நல்ல குணம்னு தான் கேள்விப்பட்டிருக்கேன். நானும் அந்த அளவுக்கு பேசினதெல்லாம் கிடையாது. இக்கா, அவங்களும் ரொம்ப நல்லவங்க தான். பிள்ளைங்களை அப்பா இல்லாம வளர்த்தனாலும் நல்லபடியா வளர்த்துருக்காங்க. ரெண்டு பிள்ளைங்க மேலேயும் நல்ல பாசம். அந்த பையனுக்கு ஒரு தங்கச்சி உண்டு. அவ பேர் ஏதோ சொன்னால, ஏதோ ஒரு பேர் சொன்னவ. அந்த பிள்ளைக்கு வந்து இப்ப மாப்பிள்ளையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்களாம். அண்ணனுக்கு கல்யாணம் முடிச்ச உடனே அவளுக்கும் கல்யாணம் வைக்கணும் அப்படின்ட்டு பேசிட்டு இருந்தாவ. எல்லாரும் ஃபர்ஸ்ட் பொம்பளை பிள்ளைகளுக்குலாம் கல்யாணம் பண்ணி வைப்பாவ. அந்த பிள்ளைக்கு நம்ம பூமாரி வயசு தான் வரும் போல இருக்கு. அதனால இன்னும் ஒரு 2 வருஷம் போட்டும் அப்படின்னு பார்த்துட்டு இருக்காவ. அந்த பிள்ளைக்கு ஃபர்ஸ்ட் கல்யாணம் நடந்தா நல்லா இருக்கும். ஆமா, இப்போ இவனுக்கு நிச்சயம் ஏதாவது ஆயிட்டு அப்படின்னா அந்த பிள்ளைக்கும் வேற மாப்பிள்ளை ஏதாவது பாப்பாங்களா இருக்கும். ஆமா, அந்த பிள்ளைக்கும் கல்யாணம் ஆயிட்டுனா நல்லா தானே இருக்கும். ஏன்னா கல்யாணம் பண்ணி ஒரு பிள்ளை அங்கே போகும்போது கல்யாண வயசுல அங்க ஒரு பிள்ளை இருந்தா நல்லா இருக்காதுல்ல.
அதனால அவங்களுக்கு மாப்பிள்ளை பார்த்தா நல்லா இருக்கும். ஆமாக்கா, நீங்க சொல்லதும் கரெக்டு தான். சரி, எது எப்படியோ எல்லாம் நல்லபடியா நடக்கட்டும். சரி லட்சுமி, எனக்கு வீட்டில் கொஞ்சம் வேலை இருக்கு. நான் இந்த பூவெல்லாம் நீங்க கட்டின பூ கொஞ்சம் கொஞ்சமா நீங்களே எடுத்துக்கிடுங்க. மிச்சத்தை லட்சுமி உங்க வீட்டில் ஃப்ரிட்ஜ்லேயே வச்சுக்கோ, நான் காலையில வந்து எடுத்துக்கிட்டேன். ஆ சரிக்கா. பூவை போட்டு கவர்ல ஆக்கி அங்கேயும் இங்கேன்னு இது பண்ணாங்கன்னா வாடி போயிடும். அதனால இங்கேயே ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோ. எப்படி தேவைப்படும்ல அப்புறம் வந்து எடுத்துக்கிட்டேன். ஆ சரிக்கா. இக்கா நாளைக்கு அவங்க எப்போ வராங்கன்னு சொன்னவ? ஒரு 3 மணி போல வருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காவ, எப்படின்னு தெரியல. சின்ன பொண்ணு போயிருக்கால, இன்னொரு வாட்டி காலையில ஃபோன் பண்ண சொல்லுவோம். ஆ சரிக்கா.
சின்ன பொண்ணக்கா பூமாரி கிட்ட பேசுனாங்களா இல்லையான்னு தெரியலையே, ஃபோன் வேற பண்ண மாட்டேங்கிறாங்க.
தம்பி கூட ஒரு தோசை வைக்கட்டா? என்ன இவன் கேட்க கேட்க பேசாம இருக்கான்? தம்பி என்னது யோசிச்சுட்டு இருக்க?
ஒன்றும் இல்லைம்மா.
நாளைக்கு அவங்க என்ன பேசுவாங்களோ என்னன்னு நினைச்சு பயந்துட்டு இருக்கியோ?
அதெல்லாம் இல்லைம்மா.
கவலைப்படாத தம்பி, உன்னை யாருக்கு பிடிக்காம இருக்கும்? கண்டிப்பா அவங்க எல்லாருக்கும் உன்னை பிடிக்கும். உனக்கு பிடிச்ச பொண்ணையே நீ கல்யாணம் பண்ணுவ, சரியா?
ம் சரிம்மா. ஃபோன் ரிங் ஆகுது, சின்ன பொண்ணக்காவாக தான் இருக்கும். அம்மா எனக்கு தோசை போதும், நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன்.
என்ன இவன் இப்படி ஓடிட்டான், சாப்பிடவும் மாட்டேங்கிறான். நேத்தும் ஒண்ணுமே நீ ஒழுங்கா சாப்பிடல, காலையிலயும் ஒழுங்கா சாப்பிடல, இந்த நைட்டும் சாப்பிடாம போயாச்சு. இந்த வீட்டுல ஒரு பொம்பளை பிள்ளை உண்டு, அவளுக்கு மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிடணும். ஒரு வேலை பண்ண மாட்டேங்கிறா, இங்கதான் போய் தொலைஞ்சாலும் தெரியல. ஏ பிரியா, ஆ என்ன வாரேம்மா, இவ்வளவு பாத்திரம் கிடக்கு, இவன் வந்து கொஞ்சம் பாத்திரத்தை கழுவி தந்தாலாது நம்ம எல்லா வேலையும் முடிச்சிட்டு போய் படுக்கலாம். நேரத்துக்கு எவ்வளவு நேரம் ஆயாச்சு, வரலான்னு பாரு. இந்த நேரத்துல நமக்கு யாரும் ஃபோன் பண்றாங்க? டைம் ஒரு 11 o'clock இருக்குமே. என்ன ஏதோ அன்னோன் நம்பர்ல கால் வருது, அதுவும் பிரைவேட் நம்பரா இருக்கு, நம்பரே விசிபிளா இருக்க மாட்டேங்குதே. இந்த நேரத்துல நமக்கு யாரும் ஃபோன் பண்றாங்க? ஹலோ, ஆமா நான் ஜானு தான் பேசுறேன். நீங்க யாரு? நான் யாரு நல்லா சொல்றது இருக்கட்டும், உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசுறதுக்காக தான் ஃபோன் பண்ணேன். ஃபர்ஸ்ட் நீங்க யாருன்னு சொல்லுங்க, அப்பதானே நான் உங்ககிட்ட பேச முடியும். யாருன்னே தெரியாம என்னை பத்தி எனக்கு என்ன முக்கியமான விஷயம் பேச போறீங்க? ஜானு, நான் சொல்றத பொறுமையா கேளு. இது உன்னோட வாழ்க்கை பிரச்சனை. வாழ்க்கை பிரச்சனையா? நான் பாத்துக்கிறேன், எதுவா இருந்தாலும். உங்களுக்கு என்ன? ஃபர்ஸ்ட் நீங்க யாருன்னு சொல்லுங்க. நைட் நேரத்தில் எப்படி ஃபோன் பண்ணி என்னோட லைஃப் விஷயம் பத்தி பேசுறதுக்கு நீங்க யாரு? உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு?
இவன் இந்த நேரத்துல யார்கிட்ட போன்ல பேசிட்டு இருக்கா? எப்ப பார்த்தாலும் ஒரு புக்கு படிப்பு தான், படுத்து தூங்குறதே கிடையாது.
சொல்லுங்க, ஃபர்ஸ்ட் நீங்க யாருன்னு சொல்லுங்க. அதுக்கப்புறம் என்னோட லைஃப்ல ப்ராப்ளம் இருக்கா இல்லையா அப்படின்றத நான் சொல்லுங்க.
இவன் யார்கிட்ட எப்படி கோவமா பேசிட்டு இருக்கா? ஜானு?
அம்மா ஒரு நிமிஷம் இருங்கம்மா.
ஆ சரி மக்களே, பேசு பேசு.
இங்க பாருமா ஜானு, நீ கல்யாணம் பண்ணிக்க போற பையன் சரி கிடையாது. அவன் ஏற்கனவே ஒரு பொண்ணை லவ் பண்ணி ஏமாத்திருக்கான். என்ன சொல்றீங்க நீங்க? எனக்கு அவங்கள பத்தி நல்லா தெரியும், அவங்க அந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் கிடையாது. அவன் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி வாக்கு கொடுத்து அந்த பொண்ணை ஏமாத்தி இப்போ உன்னை கல்யாணம் பண்ணிக்க போறான். அந்த பொண்ணு ஒரு அனாதை. அந்த பொண்ணை ஏமாத்திட்டு உங்க வீட்ல இருந்து நிறைய வரதட்சணை எல்லாம் வருதுன்னு சொல்லி தான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க போறான். யாரு நீங்க? உங்களுக்கு கொஞ்சம் கூட வெக்கமே இல்லையா? இப்படி ஏதோ ஒரு பிரைவேட் நம்பர்ல இருந்து ஃபோன் பண்ணி நான் கல்யாணம் பண்ணிக்க போறவங்கள பத்தி என்கிட்டே தப்பா பேசுறீங்க? இங்க பாருமா, என்னால ரொம்ப நேரம் பேச முடியாது. உன் நல்லதுக்காக தான் சொல்லுகேன். உடனடியாக உங்க வீட்டை சொல்லி இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிடு. ஃபர்ஸ்ட் நீங்க யாருன்னு சொல்லுங்க. பிரைவேட் நம்பர்ல இருந்து ஃபோன் பண்ணா நீங்க யாருன்னு கண்டுபிடிக்க முடியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களோ? நான் எப்படியாச்சும் நீங்க யாருன்னு கண்டுபிடிச்சு போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணுவேன்.
நான் சொல்றதை நம்புமா, இது முழுக்க முழுக்க உண்மை. அந்த பையன் உன்னையும் கல்யாணம் பண்ணி ஏமாத்திடுவான். தயவு செஞ்சு அவனை கல்யாணம் பண்ணாத. சரி, என்னால் இப்போ பேச முடியாது, நான் வச்சிடுறேன். ஹலோ, யாருன்னு சொல்லிட்டு ஃபோன் வைங்க. ஹலோ, சே, இது யாருன்னு தெரியலையே. நைட் நேரத்தில் எப்படி ஃபோன் பண்ணி இந்த மாதிரி தப்பா பேசுறாங்க?
ஜானு, என்னாச்சுமா?
யாருன்னே தெரியலம்மா. ஒரு பிரைவேட் நம்பர்லேருந்து கால் வந்துச்சு. யாரு என்னன்னு தெரியல. சரி, எதுக்கும் பிக் பண்ணி பார்க்கலாம் தான் பிக் பண்ணி பார்த்தேன். அந்த பக்கம் ஒரு லேடி தான் பேசுனாங்க.
இந்த நேரத்துல யாரு பிரைவேட் நம்பர்ல இருந்து ஃபோன் பண்ணி சரி அவங்க என்ன பேசுனாங்க?
ஃபோன் பண்ணிட்டு, நீங்கள் கல்யாணம் பண்ணிக்க போகிற பையன் சரி கிடையாது, அவன் ஆல்ரெடி ஒரு பொண்ணை லவ் பண்ணி ஏமாத்திருக்கான், உங்ககிட்ட இருந்து நிறைய வரதட்சணை வருது அப்படின்றதுக்காக தான் உங்களை கல்யாணம் பண்ணுறான், கண்டிப்பாக உங்களையும் கல்யாணம் பண்ணி ஏமாத்திடுவான் அப்படி இப்படின்னு தப்பாக பேசுகிறாங்க.
என்னம்மா ஜானு, என்ன சொல்லுத?
ஆமாம்மா, ஃபோனில் அப்படி தான் பேசினாங்க. நான் கால் ரெக்கார்ட் கூட பண்ணி வச்சிருக்கேன். ப்ரைவேட் நம்பர்லேருந்து கால் வந்ததுனால ஃபஸ்ட்டே அவங்க ராங்காக பேசிட்டாங்க. அதனால நான் ஃபோன் கால் ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ரெக்கார்ட் பண்ணி தான் வச்சிருக்கேன்.
என்னம்மா இப்படி பேசுக? யாரா இருக்கும்? எதனால அப்படி பேசுறாங்க? எதுக்கு அந்த பையனை பத்தி அப்படியெல்லாம் பேசணும்?
அதான் எனக்கு தெரியல. எனக்கு பயங்கரமாக கோவம் வந்துச்சுமா.
ஒரு கல்யாணம் நடந்து முடியறதுக்கு முன்னாடி என்ன பாடெல்லாம் பட வேண்டியதா இருக்கு. இப்படி நிறைய பேர் கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கே சுத்திட்டு இருந்தா என்ன பண்ண முடியும்?
அதாம்மா எனக்கும் தெரியல, எதுக்கு அவங்கள பற்றி அவ்வளோ தப்பான ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க அப்படின்ட்டு.
நீ அதெல்லாம் நினைச்சு மனசு போட்டு குழப்பிக்காதம்மா. யாராச்சும் இந்த மாதிரி இடையில நின்று தேவையில்லாத வேலையை பத்தி கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு எதுவும் பிளான் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்க எவ்வளவு பெரிய குடும்பம், எவ்வளவு நல்லா வாழ்ற குடும்பம், அவங்கள பத்தி இப்படி தப்பா பேசுறதுக்கு நிறைய பேர் இருக்க தான் செய்வாங்க. இந்த பிசினஸ்ல எல்லாம் இதா இருக்கும் தெரியுமா, எனிமீஸ்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்க தான் யாராவது கெட்டவங்க இருப்பாங்க, அவங்க தான் இந்த மாதிரி எதுவும் பண்ணிருப்பாங்க.
சேச்சா, நான்லாம் அதை நம்பலம்மா. ஆனால் எதுக்காக இந்த மாதிரி இது பண்ணணும்னு தான் எனக்கு தெரியல.
கல்யாணம் நடந்து முடியற வரைக்கும் இந்த மாதிரி யார் கால் பண்ணி என்ன பேசினாலும் நீ நம்ப கூடாது.
ம் சரிம்மா, அதெல்லாம் ஒன்றும் நான் நம்ப மாட்டேன்.
சரி, நீ கால் ரெக்கார்ட் பண்ணேன்னு சொன்னல, அதை அப்படியே வச்சுக்கோ. அதை வச்சு யார் என்னன்னு நம்ம கண்டுபிடிச்சிருவோம்.
ம் சரிம்மா.
அப்புறம் உனக்கு விஷயம் தெரியுமா, நாளைக்கு பூமாரி வீட்ல இருந்து அவளை பொண்ணு பார்க்க வராங்க.
ஆமாம்மா, சின்ன பொண்ணக்கா இங்கே வந்து தான் பேசிட்டு இருந்தாங்க. நான் கேட்டேன், பூமாரி கூட சரின்னு சொல்லிட்டாலாமே.
ஆமா, அவளுக்கு அந்த பையனை பிடிச்சிருக்கும் போல இருக்கு. ஆனா வீட்டுல அம்மா அப்பா சம்மதத்தோட தான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்ட்டு நம்ம என்கிட்ட சொல்லியிருக்கா போல இருக்கு.
ஆமாம்மா, அவள் ஃபோட்டோ பார்த்ததும் அவ முகத்தில் அவ்வளோ சந்தோஷம்.
நாளைக்கு நல்லபடியா பேசி முடிச்சு அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைச்சா நல்லா இருக்கும்.
ம் ஆமாம்மா, நானும் அதான் யோசிச்சுட்டு இருந்தேன்.
சரி ஜானு, இன்னும் ஒரு நாள் தான் இருக்கு நிச்சயதார்த்தத்துக்கு. உனக்கு என்னென்ன தேவை இதெல்லாம் எடுத்து வச்சிரு.
ம் சரிம்மா.
அப்புறம் இந்த புக்கு படிக்கிறத கொஞ்சம் கம்மி பண்ணு. புக்கெல்லாம் படிக்க வேண்டியதான். இந்த காலையில நேரத்துல சும்மா இருக்கும்போது படி. நைட்டு நேரத்துல தூக்கத்தை முழிச்சு இருந்து படிக்காத மக்களே, கண்ணை சுத்தி கருவளையம் வந்துரும்.
<laughs> அதெல்லாம் ஒன்றும் வராதுமா.
இன்னும் ஒரு நாள் தான் இருக்கு நிச்சயதார்த்தத்துக்கு. அன்னைக்கு முகம் நல்லா அழகா பளபளன்னு இருக்க வேண்டாமா? கண்ணை சுத்தி தூக்கம் இல்லாம கருவளையம் வந்துன்னா ஒரு மாதிரி மூஞ்சி நல்லாவே இருக்காது பாக்கிறதுக்கு. அப்புறம் மேக்கப் போட்டு வேஸ்ட் தான்.
சரிம்மா போ, நான் இப்போ வந்து மூடி வச்சுட்டு தூங்கிடுறேன்.
சரி அம்மா, உனக்கு ஒரு கிளாஸ் பால் எடுத்துட்டு வரேன், குடிச்சிட்டு படுத்து தூங்கு சரியா?
ம் சரிம்மா.